அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். விசாரணைக்கு ஆஜராகுமாறு கிரிக்கெட் வீரர் ஷிகர் தவானுக்கு அமலாக்கத்துறை சமன் அனுப்பியிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் முகிலன் இணைந்திருக்கிறார். முகிலன், இதன் பின்னணியை விவரிக்கலாம்.
சட்டத்துக்கு புறம்பான இயங்கி வரும் இந்த சூதாட்ட செயலிகள் தொடர்பாக வழக்குகளை அமலாக்கத்துறையானது விசாரித்து வருகிறது. நாம் ஏற்கனவே பார்த்திருக்கோம், தெலுங்கானாவில் மகாதேவ் என்ற சட்டத்துக்கு புறம்பான அந்த செயலி தொடர்பா அந்த செயலி வழக்கில் இருபத்தி ஐந்து முன்னணி நடிகர்களுக்கு அந்த சம்மனானது வழங்கப்பட்டது. அதே போல நாட்டின் பல பகுதிகளில் இயங்கி வரக்கூடிய அந்த ஒன் ஒன் எக்ஸ் பெட் என்ற அந்த சூதாட்ட செயலி தொடர்பா அந்த செயலிக்கு விளம்பரங்களில் நடித்ததாக ஷிகர் தவான் மற்றும் சுரேஷ் ரெய்னா ஆகியோருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. ஹர்பஜன் சிங்குக்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருந்தது. ஏற்கனவே ஹர்பஜன் சிங் மற்றும் சுரேஷ் ரெய்னா இந்த வழக்கில் ஆஜராகி தங்களது விளக்கங்களை வழங்கியிருக்கின்றனர். தற்போது ஷிகர் தவான் இந்த வழக்கில் ஆஜராயிருக்கிறார். அமலாக்கத்துறையானது இது போன்ற சட்டத்து சட்டத்துக்கு புறம்பான இந்த சூதாட்ட செயலிகளை பயன்படுத்தி பலரும் அதாவது இந்த வரி முறைகேட்டில் ஈடுபடுவதாக அமலாக்கத்துறை கண்டுபிடித்தது. அதைத் தொடர்ந்துதான் இந்த செயலிகளுக்கு விளம்பரங்களில் நடித்தவர்களை தற்போது அழைத்து அவரிடம் விசாரணை ஈடுபட்டு வருகிறது. ஏற்கனவே ஹர்பஜன் சிங் மற்றும் சுரேஷ் ரெய்னா தங்கள் இது தங்களது மாநிலங்களில் இது அனுமதிக்கப்பட்ட ஒரு செயலி, அதாவது இந்த சூதாட்டம் என்பது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, அதனால்தான் இந்த விளம்பரங்களில் நடித்ததாக தங்களது விளக்கத்தை வழங்கியிருக்கின்றன. ஆனால் இவர்கள் மீது தற்போது பி எம் எல் ஏ அப்படின்னு என்று சொல்வார்கள், அந்த வழக்குகளில் இவர்கள் மீது அவர் இவர்களிடம் அந்த விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காயத்ரி.
விவரங்களுக்கு நன்றி முகிலன்.